வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 519 முறைப்பாடுகள் நேற்று மாலை வரையில் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்றைய தினம் 62 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் அவை தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பானவை எனவும் அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை தேர்தல் சட்ட மீறல் தொடர்பானவை எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 34,906 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. இதில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதும் குறித்த மாவட்டத்தில் 16,248 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவர்களில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 8,452 டெங்கு நோயாளர்கள் பதிவாக. அதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் 16 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொள்கை அடிப்படையிலான அரசியலே நாட்டுக்கு அவசியமானது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெள்ளவத்தை மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தாம் ஆட்சிக்கு வந்ததும் கலாச்சார சீரழிவுகள் ஏற்படும் என சிலர் கூறுகின்றனர். எனினும் நாட்டின் ஆட்சியாளர்களே கலாச்சாரத்தை சீர்குலைத்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி மற்றும் அதன் பிரதிநிதிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பவர்கள் அதனை நிரூபிக்க தவறுகிறார்கள். ரணில் விக்ரமசிங்கா உட்பட எந்த ஒருவருடனும் சிறு சிறு குழுக்கள் இணைந்தாலும் மக்கள் அவர்களுடன் இணைவதில்லை. மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடனேயே உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்ட வகையில் யானைகள் கணக்கெடுப்பு இன்று முதல் ஆரம்பிக்கப்படுவதாக வன ஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை மறுதினம் வரையில் 3130 கணக்கெடுப்பு நிலையங்களில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வன ஜீவராசிகள் திணைக்களத்துடன் அரசு அதிகாரிகளும் முப்படையினரும் இணைந்து இந்த பணிகளை முன்னெடுக்க உள்ளன. இறுதியாக இலங்கையில் 2011ஆம் ஆண்டு யானைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்படி அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் உள்ள யானைகளின் எண்ணிக்கை 5879 பதிவு செய்யப்பட்டது. இலங்கையில் தற்பொழுது எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணரான சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டில் 1 மில்லியன் மக்கள் தொகையில் 0.03 எய்ட்ஸ் நோயாளர்கள் கண்டறியப்பட்டாலும் தற்பொழுது அந்த எண்ணிக்கை 10ல் ஒரு பங்காக அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்பொழுது நாடு முழுவதிலும் சுமார் 3500 எய்ட்ஸ் நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் 50 குழந்தைகளும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய தரவுகளில் அடிப்படையில் தெரிய வந்துள்ளதாகவும் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது கண்டறியப்பட்ட நோய்களில் ஏறக்குறைய 81% மருத்துவ சிகிச்சை பெறுவதாகவும் எதிர்காலத்தில் இந்த நோய் மேலும் பரவும் அபாயம் உள்ளதனால் மக்கள் இது குறித்து விழிப்புடன் செயல்படுவது அவசியம் எனவும் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் கல்முனை விசேட அதிரடி படையினரால் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றுக்கு அமைய கல்முனை நகரில் உள்ள விடுதி ஒன்றில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அனுராதபுரத்தைச் சேர்ந்த 36 மற்றும் 49 வயதுடைய இருவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்முனை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்காகவே நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு ஆதரவளிப்பதற்கு இணங்கியுள்ள 34 அரசியல் கட்சிகளுடன் உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு பத்திரமுனையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த ஜனாதிபதி எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்காகவே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டிருந்த பொருளாதாரம் தற்பொழுது மீட்சி பெற்றுள்ளது. சமுர்த்தி 3 மடங்குகள் அதிகரித்துள்ளது. அஸ்வெசுவ வழங்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சகல மக்களையும் இணைத்துக் கொண்டு முன்னோக்கி செல்லும் நாடொன்றே தற்பொழுது அவசியமாகி உள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒப்பந்த அரசியலை அடிப்படையாக கொண்ட ஒன்றாக அமையாது எனவும் மக்களுக்கான கொள்கைகளை மாத்திரமே அடிப்படையாக கொண்ட அரசாங்கமாக அமையும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். குருநகலில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நடைமுறை ரீதியாகவும் முற்போக்கு ரீதியாகவும் மக்களுக்காக கருத்துக்களை முன்வைத்து போராட்டங்களை நடத்தியுள்ளதுடனும் ஊழல் மோசடியை இல்லாது ஒழிக்கின்ற நோக்கில் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்ற ராஜபக்சர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்கள் நிதி மோசடியில் ஈடுபட்டமைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட நாட்டின் வளங்களையும் திருடப்பட்ட நாட்டின் பணத்தையும் மீள பெற்றுக்கொள்ளும் நோக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக தனிநபர் சட்ட மூலத்தை ஐக்கிய மக்கள் சக்தியே முதலில் சமர்ப்பித்துள்ளது. மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விலை பேசப்படுகின்ற யுகத்தை நிறைவு செய்ய வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி அரசு அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா குற்றம் சுமத்தியுள்ளார். கண்டி மல்வத்த விடா மகா நாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் ஊழல் மோசடி இடம்பெற்றமை தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்கள் நம்மிடம் உள்ளன. எனினும் இது தொடர்பான பரிசோதனை நடத்துவதற்கான அரசாங்கம் ஒன்றை அவசியமாகியுள்ளது. ஜனாதிபதி சுயாட்சி வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடுகிறார். எனினும் தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளுக்கு அரச நிதி பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களே ஜனாதிபதியின் ஆலோசனையாளர்களாகவும் ஆளுநர்களாகவும் உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களில் வேட்பாளர் ஒருவர் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய தொகை குறித்து இறுதி தீர்மானம் இந்த வாரம் வர்த்தமானியில் வெளியிடப்பட உள்ளது. ஒரு வேட்பாளர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாலும் தமது வரம்புகளுக்கு அப்பால் அவர் பணம் செலவழித்திருப்பது கண்டறியப்பட்டால் அவரது பதவி ரத்து செய்யப்படுவதற்கு சட்ட ஏற்பாடுகள் உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விசா மற்றும் புதுப்பிக்கத்தக்க சக்தி உள்ளிட்ட கொடுக்கல் வாங்கல்களின் ஊடாக திருத்தப்பட்ட பணத்தை கொண்டு வயிற்றை நிரப்புகின்ற சிலர் அதனை அரசியலை செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடு ஒன்றை கட்டியெழுப்புவதற்கு தெளிவான வேலை திட்டங்கள் இருக்க அவசியமாகும். அரசாங்கத்துக்குள் 24 மணித்தியாலங்களும் 365 நாட்களும் திருட்டை அடிப்படையாக கொண்ட கருத்துக்களே கீழிருந்து மேல்வரை செல்கின்றன. ஊழல் மோசடிகளும் திருட்டுத்தனங்களும் நாட்டில் காணப்படுகின்றன. இன்று பல தரப்பினர் மதுபான சாலை அனுமதி பத்திரம் போன்ற வரப்பிரசாதங்களுக்காக அரசாங்கத்துடன் இணைந்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் மோசடியாகவும் கையூட்டாகவும் வழங்கப்பட்ட அனைத்து அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்படும். அரசியல் கையூட்டலுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் சட்டத்தின் முன் பதிலளிக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே அவ்வாறான தவறுகளை செய்யாமல் சிந்தித்து செயல்படுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். துருக்கி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. துருக்கி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இடம்பெற்ற நிலையில் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்து விவாதம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விவாதத்தின் போது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதுடன் எதிர்க்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சிகளுக்கும் இடையே மோதல் நிலை ஏற்பட்டதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஹிஸ்புல்லா போராளிகள் பயன்படுத்திய ஆயுத கிடங்கை குறிவைத்து குறித்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 5 படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 25 ஆண்டுகளுக்கு பின்னர் காசாவில் முதல் போலியோ நோயுடன் குழந்தை ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய காசா பகுதியில் தடுப்பூசி செலுத்தாத 10 மாத குழந்தைக்கு இவ்வாறு போலியோ உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. போலியோ வைரஸ் பெரும்பாலும் கழிவு நீர் மற்றும் அசுத்தமான நீர் மூலமேயே பரவுகின்றது. இந்த நோயின் தாக்கம் அதிகரித்தால் பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுவதாக வைத்தியர்கள் எச்சரித்துள்ளனர். குறித்த நோய் பெரும்பாலும் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளையே பெரிதும் பாதிக்கின்றன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சுகாதார ஸ்தாபனம் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்கான எச்சரிக்கை நிலைமையை உயர்த்தியுள்ளது. ஸ்வீடனில் குரங்கு காய்ச்சல் தொற்றுடன் நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவிற்கு அப்பால் குரங்கு காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருக்கும் முதல் நாடு ஸ்வீடன் என்றும் ஐரோப்பிய நோய் தடுப்பு கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குரங்கு காய்ச்சலுடன் பாகிஸ்தானிலும் நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீனா அடுத்த 6 மாதங்களுக்கு நாட்டுக்குள் நுழையும் பயணிகள் குறித்து அவதானம் செலுத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு தடுப்பூசிகளை வழங்குவதற்கு $50 மில்லியன் வரை ஒதுக்கிடப்பட்டுள்ளதாகவும் உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.